அரிசி உப்புமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது காலையில் டிஃபனுக்கு செஞ்சுருக்கேங்க. அதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அரிசி உப்புமா செய்கிறதுக்கு இந்த ஒரு கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி நல்லா கழுவி ஆற வச்சுருக்கேன். இந்த கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு, இல்லை சீரகம், மிளகு போட்டு இது வந்து அப்படியே நொய்யாக நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாங்க. மிக்சியை போட்டு பதமாக நொய்யாக்கியாச்சு இல்லை. இப்போ நம்ம கடாய் வச்சு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் போட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் எண்ணெய் நல்லா தேவைப்படும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடலை உளுத்த பருப்பு நல்லா பொரியட்டுங்க. கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்னதாக இஞ்சி துருது, இது வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு, பெருங்காயம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வத வதங்கினா போதும், ரொம்ப பொன்னிறமாக வேண்டாம். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் போட்டாலே இதில் மூணு கிளாஸ் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா இது கொதிக்கட்டும். ஏற்கனவே கொதித்த தண்ணி தான் பார்த்தீங்களா. தண்ணி ஊற்றுனோன்னா கொதிக்கும். தண்ணி கொதிக்குது. இப்போ பாருங்கள், இதில் நெய், உடச்ச நெய், அரிசி நெய்யை போட்டுடலாங்க. இது கலரி விட்டுக்குனா இருக்கலாம், இல்லைன்னா கல் கட்டி கட்டி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் நல்லா வே இன்னும் கொஞ்சம் ச அரிசி வேகணுங்க. அவ்வளோதாங்க. அரிசி உப்புமா பார்த்தீங்களா, உதிரி உதிரியாக அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க. எங்கள் சேனல் வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye. இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு இதுதாங்க.